வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை உருண்டை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல கடாய் வச்சுட்டு இப்போ நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். ஏன்னா கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதுங்க. அப்போ தான் உங்களுக்கு பொட்டுக்கடலை உருண்டை சாப்பிடும்போது கரகரன்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. அவ்வளோதான், சூடு ஏறிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாகு காசிக்கலாங்க. இதுக்கு அரை கப்பு வெல்லம். ஒரு கப்பு நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோம், அதுக்கு அரை கப்பு வெல்லம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இந்த தண்ணியில் இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த வெல்லத்தை ஜஸ்ட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அப்புறம் தான் பாகு காய்ச்ச போகிறோம். ஏன்னா இதில் மண் தூசு இருக்கும். அதை வடிகட்டிட்டு அப்புறமா பாகு காய்ச்சிக்கலாம். நல்லா நுரைச்சி பொங்கி வருது பாருங்கள். இவ்வளோ தான். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பாகு எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து பாகு பதம் வரணும். அவ்வளோதான். எவ்வளோ தூசு இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா வருது. இப்போ நான் இந்த தட்டில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இதில் இதை எடுத்து விட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா திரண்டு ஒன்று போல் வரணும். கொஞ்சம் இலகலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வரணும். போதுமா? இப்போ எடுத்து ஊற்றி பார்ப்போம். இப்போ இது நல்லா ஜாங் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இழுவையாக இவ்வளவு தான். இப்போ இந்த மாதிரி உருட்டை வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உடச்சக்கடலையை சேர்த்துடலாங்க. இதில் கொஞ்சமாக சுக்கு பொடி, இப்போது நல்லா ஒன்றா கலந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நெய் கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க, ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் போல் ஆறட்டுங்க, ரொம்ப ஆட விட வேணாம். நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூட்டில் இருக்குங்க. இப்போ கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுட்டிங்கன்னா உருண்டை பிடிக்க வராது. பொட்டுக்கடலையில் பலவிதமான சத்துக்கள் அடங்கியிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இது பொரிக்கடலை, உடச்சக்கடலைன்னு கூட சொல்லுவாங்க. எலும்புகளை வலுவடை செய்ய பொட்டுக்கடலை ரொம்ப பயன்படுதுங்க. செல்களை புதுப்பிக்க உதவுது. இரத்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்த உதவுதுங்க. பொட்டுக்கடலையோட வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க பயன்படுது. மலச்சிக்கல் பிரச்சனையை போக்க உதவுதுங்க. மேலும் நரம்புகளை வலுவடைய செய்ய உதவுது. இப்போ பொட்டுக்கடலை உருண்டை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எடுத்த ஒரு கப்பு பொட்டுக்கடலை அளவுக்கு இப்போ எனக்கு 15 உருண்டை கிடச்சிருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.